கிரே ஹேர் பார்த்தீங்கன்னா சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துடுதுங்க. அதுவும் 40+ ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும். ஸோ அந்த கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கு சூப்பர் பேக் பார்க்கலாமா? மாதுளை பழம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், ஒரு சூப்பர் பழங்க. ஆனால் நம்ம உள்ளே இருக்கிற தானியம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம தோலை தூர போட்டுருவோம்ல, அந்த தோலை நீங்கள் தூர போடாதீங்க. அது காய வச்சு நீங்கள் அரைச்சி என்னெல்லாம் பேக் போடலாம் தெரியுமா?
கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க.
மாதுளை பழம் தோல், வேம்பாலம் பட்டை, கடுக்காய் வந்து ஒரு 2 பீஸ் நல்லா தட்டிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் வந்து எடுத்துட்டு மேலே உள்ள இது மட்டும் நம்ம போட்டுட்டு ரைஸ் வாட்டர் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி இது நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதுளை பழம் நம்ம அரைச்சி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பேனில் ஊற்றிட்டு இண்டிகோ பவுட்ரு வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேருக்கு எவ்வளோ வேணுமோ குவான்டிட்டி அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளோர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடெல்லாம் கம்மியாயிட்ட பிறகு நீங்கள் தலைக்கு இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 to 40 minutes அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. நேச்சுரலான பிளாக் ஹேர் பாருங்கள், கிரே ஹேர் வந்து வராமல் தடுக்கும். ஸோ மாதத்தில் நம்ம 2 வாட்டி இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால கிரே ஹேர் வந்து வராமல் இருக்கும். ஹேர் கூட நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், நல்லா வால்யூமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Bye friends.